பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கூட நம்ம நிறைய நேரங்களிலே சொல்லிக்கொள்வதுண்டு, நான் ராஜா, நான் ஆசாரியன், அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் உலகத்திலும் தீமையான காரியங்களை தேவன் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி தைரியமாக நிறைய கிறிஸ்தவர்கள் செய்கிறார்கள். அதாவது இன்னொருத்தருக்கு விரோதமாய் செய்கிறதான ஒரு விஷயத்திலும், இன்னொருவருடைய பொருளை அபகரிக்கிறதான ஒரு காரியங்களிலும், மற்றும் வேலை ஸ்தலங்களிலே ஒரு கீழ்ப்படியாத எண்ணங்களை கொண்டவர்களாக சத்தியத்தை தவறாக புரிந்து கொண்டு என்ன பண்ணுறாங்க, முரட்டுத்தனமான ஒரு மனிதர்களாய் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் எதற்காக ராஜாக்களாக, அந்த ராஜரிக ஆசாரிய கூட்டமாக, ராஜாக்களாக, ஆசாரியர்களாக எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோம்? வேதத்தில் பார்ப்போம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், 9வது வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். நம்ம யாரு? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்த ஜனம். இன்னைக்கு ஏன் அந்த தகுதி தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்? முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாக இருக்கவில்லை, இப்பொழுது அவருடைய ஜனங்களாக இருக்கிறீர்கள். முன்னே இரக்கம் பெறாதவர்களாக இருந்தீர்கள், இப்பொழுது இரக்கம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாயிருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி. அப்போது இங்கே நம்ம ராஜாக்கள், ஆசாரியர்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, அவருடைய சொந்த ஜனம் என்று அழைக்கப்படும் பொழுது நம்ம விட்டுவிட வேண்டியதான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி. இன்றைக்கு எவ்வளோ பெரிய கிறிஸ்துவனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு அனுபவம் கிறிஸ்துவ வாழ்க்கையில் இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு பாவமானது கடைசியில் அந்த மனுஷனை என்ன பண்ண, பாதாளத்துக்கு அழைத்து செல்லக்கூடியதான ஒரு பெரிய ஒரு கிரியை செய்கிறதா இருக்கிறது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன சின்ன பாவத்தில் என்ன பண்ண விழுந்து விடுகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த விஷயத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, நம்மை குற்றம் பிடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றை நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு பூத்து சொல்கிறேன். இப்போ இன்னைக்கு நம்முடைய நடக்கை எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் சற்றே நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய கிரியை எப்படி இருக்குது, நம்முடைய இச்சை அடக்கம் எப்படி இருக்குது என்பதை குறித்து நம்ம என்ன பண்ணோம், தேவனுடைய சமூகத்தில் பொறுமையாய் நாம் இருந்து தேவனுக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அதற்கு தான் தேவன் என்ன பண்ணுறாருன்னா, நம்மை அந்த ஆசாரியர்களாக, ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாக, பரிசுத்த ஜாதியாக, அவருடைய சொந்த ஜனமாக அவர் நம்மை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார். அப்போது இந்த ஒரு வாய்ப்பு என்பது நமக்கு இந்த உலகத்தில் கிடைத்திருக்கும் பொழுது அந்த நோக்கத்தை நாம் புரிந்து கொண்டவர்களாக, அதை நோக்கி நாம் பயணிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. இவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை தேவன் என்ன பண்ணுறாருன்னா கொடுக்கிறார். அது யார் மூலமாக கொடுக்கிறார்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக என்ன பண்ணுறாரு, நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் ஆக்கியிருக்கிறார். இந்த தகுதி வைத்து நாம் என்ன பண்ணுவது அப்படின்னா, ஒரு ஆசாரியன் என்ன பண்ண முடியும், அந்த பலிபீடத்தில் அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் தேவனுக்கு என்ன பண்ண முடியும்னா, தைரியமாய் அவன் பலியை அவன் செலுத்த முடியும். ஏன் அந்த பலியை செலுத்த முடியும்னா, அவனுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நமக்கு தேவன் இவ்வளோ பெரிய ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறார். அது மகா பெரிய ஒரு கிருபை. அவருக்கு பலி செலுத்தக்கூடியதான ஒரு தகுதி, அவரை தொழுது கொள்ளக்கூடியதான ஒரு தகுதி, பிதாவாகிய தேவனை ஆராதிக்கக்கூடியதான ஒரு தகுதி. இந்த தகுதியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ இவ்வளோ பெரிய ஒரு தகுதியை தேவன் கிறிஸ்து மூலமாக நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது, அதை நாம் செய்ய எப்பொழுதுமே முயற்சிக்க வேண்டும். மாறாக நமக்கு இவ்வளோ பெரிய தகுதி கொடுத்துட்டாரு, அதனால் நான் என்ன பண்ணுவேன், அந்த தகுதி வச்சு உலகத்தில் எப்படி நான் வாழலாம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. மாறாக அந்த ராஜாக்கள், அந்த ஆசாரியர்கள், அந்த பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்த ஜனம் என்கிறதான அந்த தகுதியை தேவன் என்ன பண்ணுறாருன்னா நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கும் பொழுது அதை வைத்து நம்ம என்ன பண்ணணும் என்கிறதான ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணோம், முன்வைத்து அதை நாம் பின்பற்றுகளாகும், அந்த ஒரு விஷயத்தை நாம் செய்கிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். நம்மளுடைய கடமை என்னன்னா, ராஜ்யத்திற்காக நிலைத்திருப்பதில் நம்ம எப்பொழுதுமே கவனம் செலுத்துவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகமானது அது முடிந்து போகக்கூடியதாகவும் அது நிலையற்றதாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நம்ம எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோம்? தேவனுடைய வசனத்தை சொல்வதற்காகவும் நம்ம பரிசுத்தமாக வாழ்வதற்காகவும் நமக்கு விரோதமாய் போர் செய்கிறதான அந்த மாம்ச இச்சைகளை விட்டு விலகி நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணோம், நல்நடக்கை உள்ளவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் மகிமைப்படுவார். ஒரு வீட்டில் ஒரு பிள்ளைகள் ஒழுங்காக இருக்கிறது என்று சொன்னால் அது தகப்பனுக்கு மரியாதை, தகப்பனும் அந்த பிள்ளைகளாலே மகிமைப்படுவார். அது மாதிரி இந்த உலகத்தில் வாழுகிறதான பிள்ளைகள் மூலமாக தகப்பனுக்கு மரியாதை. அதே மாதிரி இந்த உலகத்தில் வாழுகிறதான ராஜாக்களாய் ஆசாரிகளாய் இருக்கிற நம்ம ஒழுங்கும் கிரமமாய் நாம் நடந்து கொள்ளணும் என்று சொன்னால் அது தேவனுக்கு மகிமையாக இருக்கிறது. நம்முடைய நற்கிரிகளின் மூலமாக நம்ம என்ன பண்ணோம்னா தேவனை நாம் மகிமைப்படுத்துவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவர்களாய் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்ம ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மாம்சத்தில் இருக்கிற நம்ம, இந்த மாம்சம் ஒரு நாளில் அழிந்து போகக்கூடியது. அதே 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 24-25 நாம் பார்க்கும் பொழுது, மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது, கர்த்தருடைய வசனமும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறதான வசனம் இதுவே. பிரியமானவர்களே, இப்போ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதானே கர்த்தருடைய வசனத்தை என்ன பண்ணும், சுவிசேஷமாக அது அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வசனத்தை நம்ம ராஜாக்கள் ஆசாரியர்களாக இருக்கிற நம்ம என்ன பண்ணோம், மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். ஆனால் மாறாக இந்த உலகத்தில் அழிந்து போகிறதான இந்த உலகம், அந்த மாம்சம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, புல்லை போல இருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான மகிமை புல்லின் பூவை போல இருக்கிறது. புல் உலர்ந்தது, பூவும் உதிர்ந்தது. இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. அப்போ இன்றைக்கு இந்த வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதானே அந்த அதிகாரம், அந்த கனமானது, அதை வைத்து நம்ம என்ன பண்ணணும்? நற்கிரியை செய்ய வேண்டும். அதனால் சந்திப்பின் நாளிலே தேவனை நாம் மகிமைப்படுத்தணும், நற்கிரியை செய்யணும், நல் நடக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். எப்பொழுதுமே நாம் நன்மை செய்து தேவனுடைய நாமத்தை நாம் உயர்த்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அந்த ஆசாரிய கூட்டமாக, பரிசுத்த ஜாதியாக, அவருக்கு சொந்த ஜனமாக நாம் என்ன பண்ணுறோம்? தேவனிடத்தில் இரக்கம் பெற்றவர்களாக இருக்கிறோம். அந்த இரக்கத்திற்கு நம்ம பாத்திரவான்களாய் எப்பொழுதுமே நடந்து கொண்டு தேவனுடைய நாமத்தை எப்படி மகிமைப்படுத்துவது, கிறிஸ்துவுக்காக எப்படி வாழ்வது என்பதை கவனம் செலுத்தி தேவனுக்கு உண்மையாக வாழ்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.